இஸ்ரேலுக்கு உதவும் மத்திய அரசு இடதுசாரி அமைப்புகள் போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. இதனால் சென்னையிலும் இஸ்ரேல் போர் பதற்றம் தொற்றிக் கொண்டுள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதி சிபிஎம், சிபிஐ, சிபிஐஎம்எல் உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள் சார்பில் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் பெருந்திரள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. மத்திய அரசு மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி செய்வதை கண்டித்து அக்டோபர் ஏழாம் தேதி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் பெருந்திரள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று இடதுசாரி இயக்கங்கள் அறிவித்துள்ளன. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் தொடங்கிய கொடூர தாக்குதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி வரை ஒரு ஆண்டாக நீடித்து வருகிறது. ஹமாஸ் அமைப்பின் தீவிரவாதத்தை ஒடுக்குகிறோம் என்று கூறிக்கொண்டு தொடங்கப்பட்ட இந்த தாக்குதலால் இதுவரை அப்பாவி பாலஸ்தீனர்கள் நாற்பத்தி இரண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இவர்களில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பெண்களும் குழந்தைகளும் ஆவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் பள்ளிக்கூடங்கள், அலுவலகங்கள், மருத்துவமனைகள், விளையாட்டு திடல்கள், அகதிகள் முகாம்கள் மற்றும் ஐநா நிவாரண முகாம்கள் உட்பட கூட்டம் கூட்டமாக மக்கள் இருக்கிற இடங்கள் மீது குண்டு மழை பொழிந்து மனிதத்தன்மையற்ற படுகொலையை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. அப்பாவி மக்களை மேற்கிலிருந்து ராஃபா வரை நகர்த்தி ஒரு கான்சென்ட்ரேஷன் கேம்ப் போல ஒரே இடத்தில் அகதிகளாக குவித்து வைத்துள்ளது. அவர்கள் தங்குமிடம், உணவு, உடை, மருத்துவம், குடிநீர் மற்றும் சுகாதார வசதிகள் ஏதுமின்றி தமது சொந்த நாட்டிலேயே அகதிகளாக உழல்கின்றனர். சமீபத்தில் ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர்களை குறிவைத்து தாக்கி இஸ்மாயில் ஹனியை ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் சுட்டுக் கொன்றது இஸ்ரேல் ராணுவம். தற்போது பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா இயக்கத்தின் மீது தாக்குதல் தடுக்கிறோம் என கூறி லெபனான் நாட்டில் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் குண்டு வீசி தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட லெபனான் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கானோர் படுகாயமுற்றும் வீடுகளை இழந்தும் விரட்டி அடிக்கப்பட்டுள்ளனர். ஹிஸ்புல்லா இயக்கத்தின் தலைவர் ஹசன் நசருல்லா சமீபத்தில் இஸ்ரேல் ராணுவத்தால் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த பிராந்தியம் முழுவதையும் போர்க்களமாக மாற்றியுள்ளது இஸ்ரேல். இஸ்ரேல் தொடுத்து வரும் இந்த போரை நிறுத்த வேண்டும். அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அமைதி திரும்ப வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானத்தில் அடிப்படையில் இரண்டு தேசங்கள் என்ற முறையில் பாலஸ்தீன பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்ற உலக நாடுகளின் கோரிக்கையை செவிமடுக்க இஸ்ரேல் மறுத்து வருகிறது. அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் தங்களுடைய வர்த்தக நலன்களுக்காகவும் உலக மேலாதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் கண்களை மூடிக்கொண்டு இஸ்ரேலின் கொடூரத்தை ஆதரித்து வருகின்றன. இந்தியா மேலோட்டமாக அமைதி திரும்ப வேண்டும் என்று கூறினாலும் ஐக்கிய நாடுகள் சபையில் போர் நிறுத்தத்துக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தில் நடுநிலை வகித்தது மிகவும் கண்டனத்துக்குரியது. அது மட்டுமின்றி ஒருதலை பட்சமான இந்த தாக்குதலில் அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவிப்பதற்கு இந்தியாவில் தனியார் மூலம் தயாரிக்கப்படுகிற குண்டுகளும் குப்பிகளும் உபகரணங்களும் ட்ரோன்களும் நரேந்திர மோடி அரசால் அனுப்பி வைக்கப்படுகிறது. மேலும் இஸ்ரேல் நாட்டில் உற்பத்தி துறையில் பணியாற்றிய பாலஸ்தீனர்களை விரட்டியடித்துவிட்டு அந்த இடங்களில் இந்தியாவிலிருந்து தொழிலாளர்களை அமர்த்தி இஸ்ரேலுக்கு தேவையான ஆள்பலத்தை வழங்கி போருக்கு ஆதரவாக இருந்து வருகிறது மத்திய பாஜக கூட்டணி அரசு. பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக தொடுக்கப்படும் போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும் அமெரிக்கா உள்ளிட்ட ஏகாதிபத்திய நாடுகளை கண்டித்தும், இஸ்ரேல் அரசு மேற்கொண்டு வரும் இனப்படுகொலையை உடனடியாக நிறுத்த வேண்டும் என கூறியும், நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி செய்வதை கண்டித்தும் அக்டோபர் ஏழாம் தேதியை பாலஸ்தீன ஒருமைப்பாடு ஆதரவு நாளாக கடைபிடிக்க வேண்டும் என்று அகில இந்திய அளவில் C P I M, C P I, C P I M L Liberation Forward Bloc ஆகிய இடதுசாரி கட்சிகள் நான்கும் கூட்டாக முடிவெடுத்துள்ளன. அந்த அடிப்படையில் இந்தியா முழுவதும் அனைத்து பெருநகரங்கள், மாவட்ட தலைநகரங்களில் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி பெருந்திரள் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறவுள்ளன. அக்டோபர் ஏழாம் தேதியன்று C P M, C P I, C P I M L உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள் சார்பில் தமிழகம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஜனநாயக சக்திகளும் பொதுமக்களும் ஏகாதிபத்திய எதிர்ப்பு சக்திகளும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.